கோபத்தில் சிறந்தவர்கள் நீங்கள், ஆனால் பொறுமைக்கு சிறந்தவர்களும் நீங்களே தான். மனித வாழ்வில் தியாகம்தான் ஆக சிறந்தது. அந்த தியாகத்தின் பேரொளியாய் விளங்கக்கூடிய விருச்சக ராசி லக்னத்தில் பிறந்த ஆண் பெண் அனைவருக்கும் இயற்கை ஜோதிடம் சார்பாக என் இதயங்கனிந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். விருச்சக ராசி கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இருந்து இன்றைய அளவு அர்த்தாஷ்டம சனி பெயர்ச்சியால் மிகப்பெரிய பாதிப்புக்குள்ளாய் இருக்கார்கள். பொதுவாக ஏழரை சனி எப்படா விலகும் என்று பலரும் எதிர்பார்த்து கொண்டிருந்தார்கள். விருச்சிக ராசிக்கு ஏழரை சனி விலகி சுமார் ஐந்து வருடம் ஆகிவிட்டது. இந்த ஐந்து வருட காலத்தில் தண்ணீர் மூழ்கி சென்றவனை முடிய பிடிச்சு தூக்கும் பொழுது அவனுடைய மூக்கு மட்டும் சுவாசிக்கும் அளவுக்கு இருக்கும் அளவுதான் இந்த ஏழரை விலகினதுக்கு அப்புறம் கடந்த ஐந்து மாதமாக ஓரளவுக்கு மூச்சு விடும்படியாகத்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். அதிலும் இந்த அர்த்தாஷ்டம சனியால் கடந்த ஒரு வருடமாக எண்ணில் அடங்காத துயரங்களுக்கு ஆளாகப்பட்டிருக்கிறீர்கள். இந்த துயரங்களை விவரிக்க வேண்டும் என்றால் ஒரு சிலருக்கு கணவன் மனைவிக்குள் எண்ணற்ற பிரச்சனைகள், ஏன் இந்த பிரச்சனைகள் தோன்றியது என்றே தெரியாத அளவுக்கு மர்மம் அளவுக்கு இருக்கும். ஒரு சிலருக்கு ஆண்மை கோளாறுகள் ஏற்பட்டிருக்கும். பெரும்பான்மையான விருச்சிகத்தில் பிறந்த எண்பது சதவீதம் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் வருமானங்கள் இழப்புகள் ஏற்பட்டிருக்கும். வேலையில் தடுமாற்றம் ஏற்பட்டிருக்கும். வியாபாரத்தில் போட்ட முதலீடை எடுப்பதற்கு மிகப்பெரிய கஷ்டமாக இருந்திருக்கும். ஏதோ ஒரு சிலருக்கு மட்டும்தான் நஷ்டம் ஏற்பட்டிருக்குமே தவிர தொண்ணூறு தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் நஷ்டம் ஏற்பட்டிருக்காது. இந்த விருச்சிகத்தில் இருக்கக்கூடிய வியாபாரிகளுக்கு தொண்ணூறு தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் பேருக்கு போட்ட முதலீடுக்கு அசலுதான் கிடைத்திருக்குமே தவிர லாபங்கள் கிடைத்திருக்காது. சிலருக்கு பொருள்கள் ஸ்டாக் ஆகிருக்கும். இந்த அர்த்தாஷ்டம சனி பாதிப்பால் மிகப்பெரிய மன உளைச்சலுக்கு ஆளாகி இருப்பீர்கள். ஏதோ நல்லா போயிட்டு இருக்கிற மாதிரி தெரிஞ்சிருக்கும். சென்ற இடமெல்லாம் பெரிய முட்டுச்சந்தாகவே இருந்திருக்கும். எப்ப பிரேக் ஆச்சுன்னே உங்களுக்கே தெரியாது. அவுட் கோயிங் அதிகமா இருக்கும், இன்கமிங் கம்மியா இருக்கும். இந்த விருச்சிகத்தினுடைய பிளஸ் என்னவென்றால், எப்படித்தான் தன்னுடைய வாழ்க்கையில எவ்வளவுதான் சோதனைகள் வந்தாலும் அந்த சோதனைகளையும் சாதனையாக மாற்றக்கூடிய வல்லமை இயற்கையாகவே இறைவன் இவங்களுக்கு இதயத்துக்கு ஒரு வலிமை தாங்கக்கூடிய, ஒரு பாரம் தாங்கக்கூடிய இதயத்தை படைத்திருக்கார். பொதுவாக மாதம் மும்மழை பெய்ய வேண்டும் என்று ஒரு பழமொழி இருக்கிறது. இவர்களுக்கு மாதம் மும்மழை பெய்ய தேவையில்லை, மாதம் ஒரு மழை பெய்தால் கூட போதும். அதை வைத்து அட்ஜஸ்ட் பண்ணி வாழ்வில் ஜெயித்து விடுவார்கள். ஆனால் கடந்த ஐந்து வருடத்தில், அதிலும் இந்த அர்த்தாஷ்டம சனி இரண்டரை வருட காலத்தில் தான் நல்லா இருக்கேன் அல்லது நல்லா இல்லை என்று கூட இவர்களால் சொல்ல முடியாது. நல்லா போயிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும், திடீர்னு பிரேக் ஆகும். எதை செய்வது எதை செய்யக்கூடாது என்ற மனக்குழப்பத்தில் ஆளாக்கும். ஆனால் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் இந்த நடப்பு மாதம் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு மேல சனி பகவான் நாலாம் இடத்திலிருந்து உங்களுடைய ஐந்தாம் இடத்துக்கு செல்கிறார். அதாவது அர்த்தாஷ்டம சனியாக இருந்து பூர்வ புண்ணிய ஸ்தானமான இடத்துக்கு செல்கிறார். இந்த பூர்வ புண்ணிய ஸ்தானம் என்பது மிகப்பெரிய ஒரு முக்கியமான ஸ்தானம். யாரெல்லாம் பூர்வ ஜென்மத்தில் எந்த மாதிரியெல்லாம் நடந்திருக்கார்களோ அதற்கு தகுந்த சன்மானத்தை கொடுக்கக்கூடிய காலம். இந்த ஐந்தாம் இடத்தில் சனி பகவான் வரும்பொழுது குழந்தைகளால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய நன்மைகளும் தீமைகளும் உங்களுடைய சுய ஜாதகத்தை பொறுத்து தான் அமையும். கடந்த இரண்டரை வருடத்தில் அஷ்டாஷ்டம சனியால் பெரும்பாலும் எண்பது சதவீதம் பேருக்கு அக்டோபர் மாதம் முதலே அக்டோபர், நவம்பர், டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி பிப்ரவரி முடிஞ்சும் இந்த மார்ச் மாதம் தொடங்கியும் மன மகிழ்ச்சியான நிகழ்வுகள் எதுவும் நடக்கவில்லை. வருமானத்தில் ஏகப்பட்ட சிக்கல்கள், சிலருக்கு தொழில் மாற்றங்கள், சிலருக்கு வியாபாரத்தை விட்டு வேலைக்கு செல்லக்கூடிய நிலைகள், வேலை செய்து கொண்டிருந்த இடத்தில் பல தடைகள், பல சிக்கல்கள், எதிர்பாராத சில வேதனையான விஷயங்கள் எல்லாம் இந்த பத்தாம் மாதத்திலிருந்து அதிக அளவில் சந்தித்துக் கொண்டிருக்கிறீர்கள். அஷ்டாஷ்டம சனி பயிற்சி இருந்தாலும் கூட கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் குரு பயிற்சிக்கு பிறகு ஓரளவுக்கு மூச்சுகள் விடக்கூடிய அளவுக்கு சக்திகள் இருந்திருக்கும். இதற்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கத்தான் சனி பகவான் நான்காம் இடத்திலிருந்து ஐந்தாம் இடத்துக்கு செல்ல இருக்கிறார். சனி பகவான் ஐந்தாம் இடத்துக்கு சென்றாலும் கூட இன்னும் மே மாதம் வரை இந்த நிலை நீடிக்கும். இந்த மார்ச் மாதத்துக்கு மேல் ஏப்ரல், ஜூன், மே மாதம் பதினெட்டாம் தேதி வரைக்கும் மிக பொறுமையாக இருக்க வேண்டும். பொறுமையின் சிகரமே நீங்கள் தான். இந்த விருச்சிக ராசி லக்னத்தில் பிறந்த ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், உங்களிடம் கோபம்தான் அதிகம் இருக்கும். அதே சமயம் பொறுமைகள் அதை விட ஜாஸ்தியாகவே இருக்கும். எவ்வளோ நாள் பொறுத்து விட்டீர்கள், இன்னும் கொஞ்ச நாட்கள் பொறுங்கள், உங்களுக்கு மிக நல்ல நிலைகள் காத்து கொண்டிருக்கிறது. இந்த அர்த்தாஷ்டம சனி மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு மேல் அர்த்தாஷ்டம சனி விடுதலை பெற்று சனி ஐந்தாம் இடத்துக்கு சென்றாலும் ஏற்கனவே ஸ்டே பண்ணி கொண்டிருக்கிற ராகு பகவானால் சனியும் ராகுவும் ஒன்றாக சேரும் பொழுது மிகப்பெரிய சோதனைகள் ஏற்படும், இடமாற்றம் ஏற்படும், வெளிநாட்டுக்கு செல்லக்கூடிய நிலைகள் ஏற்படும். ஆனால் இந்த காலகட்டத்தில் வெளிநாட்டுக்கு செல்லக்கூடாது. ரொம்ப கஷ்டமா இருக்குதுங்க, வெளிநாடு போயாவது நாங்க எங்களுடைய நிலைகளை உயர்த்தி கொள்ள வேண்டும். ஆனால் இந்த காலகட்டத்தில் நீங்க வெளிநாட்டுக்கு போகக்கூடாது என்று சொல்கிறீர்களே என்று நீங்கள் கேள்விகள் கேட்கலாம். வெளிநாடு போவதென்றால் சுற்றுலா ஸ்தலங்களுக்கு போவதுதான் யோகம். ஆனால் வயிற்று பிழப்புக்காக வெளிநாடு போவது அது யோகத்தில் சேராது. யார் ஒருவர் தன் நாட்டில் பிழைக்க முடியாமல் அடுத்த நாட்டுக்கு கையேந்தி வேலைக்கு போகிறார்களோ அந்த ஜாதகம் தோஷ ஜாதகம் என்று இயற்கை ஜோதிடம் ஆணித்தரமாக அடித்துச் சொல்கிறது. அப்படிப்பட்ட நிலையில் நீங்க வெளிநாட்டுக்கு செல்லும் பொழுது இந்த சனி பகவானும் ராகு பகவானும் சேர்ந்து சஞ்சரிக்கும் காலங்களில் நீங்கள் வெளிநாட்டுக்கு சென்றால் அங்கே அடிமைப்படுத்தப்படுவீர்கள். பொதுவாகவே வெளிநாடு உள்நாடு என்று பல பிரச்சனைகள் எல்லா இடத்திலும் இருக்கிறது. அதே சமயம் இந்த ராகும் சனியும் ஒன்றாக இணைந்து செயல்படக்கூடிய காலங்களில் வெளிநாட்டுக்கு சென்றால் ராகு என்பது அலைச்சலை கொடுக்கும், சனி என்பது முடக்கத்தை கொடுக்கும். ஆக நீங்க எவ்வளவுதான் ஓடி ஓடி உழைத்தாலும் உங்களுக்கு உழைப்புக்கு தந்த சன்மானம் கிடைக்காது. அப்படியே அந்த சன்மானம் கிடைத்தாலும் அது வீடு வந்து சேராது. அப்படியே அது வீடு வந்து சேர்ந்தாலும் நீங்கள் ஏற்கனவே சுதந்திரமா வேலை செய்து கொண்டிருந்த இடத்தில் கூட உங்களுக்கு தீராத பழி வரும். யாரோ ஒருவர் செய்த தவறுக்கு நீங்கள் ஏற்கக்கூடிய நிலைகள் ஏற்படும். பொதுவாகவே விருச்சிக ராசிக்காரர்களுக்கு நல்ல பெயர் கிடைக்கிறது என்பது முடவன் கொம்பு தேருக்கு அலைவது போல இருக்கும். ஏனென்றால் உள்ளத்திலே நல்ல உள்ளம், ஒரு பாடல் இருக்கிறது அல்லவா? உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காதென்பது வல்லவன் வகுத்ததடா. அந்த பாடல் வரிகள் முழுக்க முழுக்க நூறு சதவீதம் இந்த விருச்சிக ராசி லக்னத்தில் பிறந்த ஆணுக்கும் பெண்ணுக்கும் தான் சரியாக இருக்கும். பன்னெண்டு ராசிகளில் மிக ஆக சிறந்த ராசி அது விருச்சிக ராசி, விருச்சிக லக்னம். நீங்கள் எவ்வளவோ நன்மைகள் செய்திருப்பீர்கள். மலையளவு நீங்கள் நன்மை செய்தால் கடுகளவுதான் உங்களுக்கு பெருமை வந்து சேரும். ஆனால் பெருமைக்காக நீங்கள் எதையும் செய்ய மாட்டீர்கள். இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எப்பொழுதுமே அடிமனதில் ஒரு பாட்டு இருக்கும். நடப்பது நடக்கட்டு, கிடைப்பது கிடைக்கட்டு, நான் ரொம்ப துணிந்தவன்டா. இந்த விருச்சிக ராசிகளுக்கு இந்த துணிச்சல் ஒன்றுதான் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம். உழைப்பிற்கு எல்லளவும் சங்காதவர்கள், அதே போல் தியாகம் செய்வதிலும் மனம் தளராதவர்கள். இவர்களுக்கு வாங்குவதை விட கொடுப்பதில் தான் மன மகிழ்ச்சி அதிகம். இவர்கள் ஏழையாக இருந்தாலும் கூட தன்னால் முடிந்த உதவி செய்வார்கள். அது மற்றவர்களுக்கு தெரியாது. அப்படியே தெரிந்தாலும் மற்றவர்கள் அதை போற்ற மாட்டார்கள். அதற்கும் ஏதாவது ஒரு காரணத்தை சொல்வார்கள். ஆனா அதுக்கெல்லாம் இவர்கள் கவலைப்படக்கூடிய ஆளே இல்லை. அப்படிப்பட்ட விருச்சிக ராசிக்காரர்கள் இந்த காலகட்டத்தில் வெளிநாட்டுக்கு செல்லக்கூடாது. வெளிநாட்டுக்கு செல்வதாக இருந்தால் ராகு பகவான் ஐந்தாம் இடத்திலிருந்து நான்காம் இடத்துக்கு இடம்பெயர்வார் மே பதினெட்டாம் தேதிக்கு மேல். அதற்கு மேலதான் நீங்கள் வெளிநாட்டுக்கு செல்ல வேண்டும். கடல் பயணமாக இருந்தாலும் சரி, விமான பயணமாக இருந்தாலும் சரி, ஐந்தாம் இடத்தில் இருக்கும் ராகு பகவான் நான்காம் இடத்துக்கு வந்த பிறகு வெளிநாடு செல்லலாம். ஏற்றுமதி இறக்குமதி தொழில் செய்பவர்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். ஏனென்றால் நான்காம் இடத்துக்கு ராகு பகவான் வரும்பொழுது கேது பகவான் பத்தாம் இடத்துக்கு வருவார். பத்தாம் இடம் என்பது தொழில் ஸ்தானம். லாங் லைஃபை குறிக்கக்கூடிய கேது பகவான் நீடித்து செய்யக்கூடிய தொழிலை அமைத்துக் கொடுப்பார். கொஞ்சம் இழுபறியாக இருந்தாலும் அதில் நிலையான ஒரு வருமானத்தை கொடுப்பார். நான்காம் இடத்தை விட்டு போகக்கூடிய சனி பகவான் குடும்பத்தில் நல்ல ஆரோக்கியத்தை கொடுப்பார், மன மகிழ்ச்சியை கொடுப்பார். ஆண்மை கோளாறால் சிலர் பாதிக்கப்பட்டிருந்தாலும் இயற்கையாகவே இந்த ஆண்மை கோளாறு உங்களுக்கு சரியாகிவிடும். இதற்காக நீங்க அலோபதி மருந்து எடுத்துக்கொண்டிருந்தாலும் சரி, ஹோமியோபதி மருந்து எடுத்துக்கொண்டிருந்தாலும் சரி, இனி நீங்கள் மருந்தே எடுக்க தேவையில்லை. இனி ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு விருந்து தான். முதலில் நல்ல உணவுகள் கிடைக்கும். பொதுவாக விருச்சிக ராசி லக்னத்தில் பிறந்த ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், இவர்கள் எப்பொழுதும் நல்ல உணவு வகைகளை தான் சாப்பிடுவார்கள். ஏதோ ஒரு சிலர் கிரக கோளாறால், ஆர்வ கோளாறால் fast food item, pizza, shawarma, burger, grill போன்ற உணவுகளை ஒரு சில விருச்சிக ராசி லக்னத்தில் பிறந்தவர்கள் தான் சாப்பிடுவார்களே தவிர பெரும்பாலும் எண்பது சதவீதம் விருச்சிக ராசி லக்னத்தில் பிறந்தவர்கள் நல்ல ஆரோக்கிய உணவை தான் எப்பொழுதும் எடுத்துக்கொள்வார்கள். அது மட்டுமில்லை, இவர்கள் சிந்தனையே ஒரு நல்ல ஆரோக்கியமாகத்தான் இருக்கும். தனக்கு எவ்வளவு இடர்பாடுகள் வந்தாலும் ஒரு ரணகளத்திலும் கிளுகிளுப்பை தேடிக்கொள்வது போல கஷ்டமான நேரத்தில் கூட தன் மனதுக்கு இஷ்டமான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருப்பார்கள் இந்த விருச்சிக ராசி லக்னத்தில் பிறந்த ஆணும் பெண்ணும். சிலருக்கு எக்ஸ்ட்ரா தொடர்புகள் ஏற்பட்டு கொண்டிருந்திருக்கும். அதனால் குடும்பத்தில் பல பிரச்சனைகளும் ஏற்பட்டு கொண்டிருக்கும்.
சூதாட்டத்தில் பணம் இழந்திருப்பீர்கள்.
ஏனென்றால் அஷ்டாஷ்டம சனி நான்காம் இடத்தில் இருக்கும் பொழுது கணவன் மனைவிக்குள் பிரிவுகள் ஏற்படணும். சிலருக்கு செய்யாத தவறுகளுக்கு கூட சந்தேகத்தால் கூட இந்த நிலைகள் ஏற்பட்டிருக்கும். சிலருக்கு கோர்ட்டு வாசல் ஏறக்கூடிய நிலைகள் ஏற்பட்டிருக்கும். சிலருக்கு வீண் பழிகள் ஏற்பட்டிருக்கும். ஒரு சிலர் தானே தற்கொலை செய்வது போல எக்ஸெட்ரா உறவுகளில் மனம் மகிழ்ந்து அதற்காக செலவும் செய்து கொண்டிருந்திருப்பீர்கள். ஏனென்றால் இதெல்லாம் காலத்தின் விதிகள். இனி அந்த நிலைகளெல்லாம் மாறி உங்கள் குடும்பத்தில் மன மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய காலங்களாக மாறுகிறது. கணவன் மனைவிக்குள் அண்டர்ஸ்டாண்டிங் வரப்போகிறது. விருச்சிக ராசினுடைய பேக்ரவுண்டே வெளி ஜனங்களை விட தன்னுடைய குடும்பம் தான், தன்னுடைய மனைவி மக்கள் தான் இவர்களுக்கு எப்பொழுதும் பேக்ரவுண்டாக இருப்பார்கள். அவர்களே இந்த அஷ்டாஷ்டம சனியால் மன வேதனையை கொடுத்திருப்பார்கள். எவ்வளவுதான் இழிவுபடுத்த முடியுமோ அந்த அளவுக்கு இழிவுபட்டு கொண்டிருந்திருப்பீர்கள் உங்களுடைய குடும்பத்தில். இனி அந்த நிலைகளெல்லாம் மாறி உங்களுடைய சுயரூபத்தை தெரிந்து கொள்ளக்கூடிய காலங்கள் வந்துவிட்டது. நீங்கள் செய்யக்கூடிய நன்மைகளை புரிந்து கொள்ளும் காலங்கள் வந்துவிட்டது. உங்கள் குடும்பத்தில் மட்டுமல்ல, உற்றார் உறவினர்கள், சொந்தம் பந்தங்கள் அனைவருக்கும் நீங்க செய்யக்கூடிய நல்ல விஷயங்கள் தெரிய போகிறது. இனி எல்லோரும் உங்களை போற்றப் போகிறார்கள். இனி யாரெல்லாம் உங்களை தூற்றிக் கொண்டிருந்தார்களோ அவர்களெல்லாம் போற்றும் காலமாக இந்த அஷ்டாஷ்டம சனி விலகப் போகிறது. ஆக இப்போ நடந்து கொண்டிருக்கிற மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு மேல சனி பெயர்ச்சி ஆகினாலும் இனி மே மாதம் வரை கொஞ்சம் பொறுத்திருந்தால் பொறுத்தவன் பூமி ஆழ்வான் என்ற பழமொழிக்கு சொந்தக்காரராகிய நீங்கள், இதில் ஒரு என்ன ஒரு விஷயம் என்றால், பொறுமைக்கு சொந்தக்காரரே நீங்கள் தான். ஆனால் உங்களுக்கு அந்த பட்டம் கூட கிடைக்காது. எதற்கெடுத்தாலும் இவன் அவசரப்படுறான், கோவப்படுறான் என்றுதான் சொல்வார்கள். அது பார்ப்பவர் கண்களுக்கு தான் அப்படி தெரியும். ஆனால் உண்மையிலேயே விருச்சிக ராசி லக்னத்தில் பிறந்த ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் பொறுமையின் சிகரம் என்று இயற்கை ஜோதிடம் ஆணித்தரமாக அடித்து சொல்கிறது. இது உண்மையா இல்லையா என்று விருச்சிக ராசி லக்னத்தில் பிறந்த ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி நீங்கள் தான் இந்த கமெண்டில் சொல்ல வேண்டும். பொறுமையின் சிகரம் நீங்கள் தான் என்று மீண்டும் மீண்டும் அடித்து சொல்லி, இவ்வளவு நாள் நீங்கள் பொறுத்திருந்தீர்கள், இன்னும் மே மாதம் வரை பொறுத்திருங்கள். உங்களுக்கு மிக மிக நல்ல நிலைகள் வர காத்திருக்கிறது. அதே சமயம் குரு பகவான் எட்டாம் இடத்துக்கு செல்வார். குரு பகவான் எட்டாம் இடத்துக்கு செல்லும் பொழுது ஒரு சில கெடுபலன்கள்லாம் நடக்க இருக்கும். இருந்தாலும் சனி பகவான் நான்காம் இடத்தை விட்டு ஐந்தாம் இடத்துக்கு செல்கிறது என்று ஒரு சந்தோஷத்தோடு, ஏனென்றால் தோல்விகள் இல்லை என்றாலே வெற்றிகள் நிச்சயம். குரு பகவான் எட்டாம் இடத்துக்கு போனாலும் கூட இவ்வளவு தொந்தரவுகள், இவ்வளவு அவமானங்கள், இவ்வளவு கஷ்டங்கள் இருந்து நீங்க போகிறீர்கள் என சந்தோஷத்தோடு இனி அடுத்த குரு பெயர்ச்சியில் சந்திப்போம் என சொல்லி விருச்சிக ராசி லக்னத்தில் பிறந்த அனைவருக்கும் மீண்டும் என் நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.